பேசுகின்ற தேவன் பாகம் 1. நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் இயேசு கிறிஸ்துவின் சுத்த கிருபை. அவருக்கே துதி கன மகிமை எந்நாளும் உண்டாவதாக. ஆமேன். அநேக வேளைகளில் நாமாகவே சில காரியங்களை செய்து அந்த காரியத்தின் நிமித்தம் தோற்று போகின்றோம். அதனால் வருவது கண்ணீர், கவலை, வேதனை, பாடுகள், மனசஞ்சலம். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், பெற்றோர்கள் சொல்லும் பொழுது கேட்காமல் நாமாக அந்த காரியத்தை செய்வது நிமித்தம். இரண்டாவதாக, உண்டாக்கின தேவனுடைய பேச்சை கேட்காமல், அதாவது உண்டாக்கின தேவனுடைய சத்தத்தை கேட்காமல் வாழும் பொழுது நாமாகவே காரியங்களை செய்வது நிமித்தம் இப்படிப்பட்ட தோல்விகளை பெற்று நாம் வாழ்கிறோம். இங்கு ஒரு கேள்வி எழும்பலாம், தேவன் பேசுவாரா? அவருடைய சத்தத்தை கேட்க முடியுமா என்று. நிச்சயமாக கேட்கலாம். அது எப்படி என நாம் பார்க்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார், குவைத் தேசத்திலிருந்து. ஒரு வாக்கியத்தை சொல்வதின் மூலம் நிச்சயமாக தேவனுடைய சத்தத்தை நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே கேட்டு அதன்படி வாழ முடியும். அது என்னவென்றால், சாமுவேல் சொன்னது போல், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். இதனை எப்பொழுதெல்லாம் சொல்ல வேண்டும் என்றால், வேதம் வாசிக்க துவங்கும் முன் சொல்லிவிட்டு துவங்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாகவே வேதத்தின் மூலம் தேவன் பேசுவார். இரண்டாவதாக, ஆலயத்தில் தேவ செய்தியை கேட்கும் முன் கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த வார்த்தைகளை கவனிக்கும் பொழுது நிச்சயமாக போதகரின் மூலமாக ஆலயத்திலே நம்மோடு பேசுவதை நாம் பார்க்கலாம். மூன்றாவதாக, தூங்குவதற்கு முன்பாக இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தூங்கும் பொழுது கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று அன்றைய நாளிலே சொப்பனத்தின் மூலமாக நிச்சயமாக தேவன் பேசுவார். எந்த ஒரு செயலை துவங்க முடிவு எடுப்பதற்கு முன்பாக இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு துவங்க முற்படும் போது தேவனுடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நாம் வாழ முடியும். எனவே கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற வார்த்தையை சொல்லுவோம். நிறைவானவரின் சத்தம் கேட்டு நிறைவாக இந்த உலகத்திலே வாழ்வோம். நமக்குள் ஒரு கேள்வி எழும்பலாம், இந்த வாக்கியம் சொல்வதினால் தேவ சத்தத்தை கேட்க முடியுமா என்று. நேரம் கிடைத்தால் தொடர்ந்து கேளுங்கள். ஆவியானவர் நம்மோடு பேசுவாராக. வசனத்தை பார்க்கலாம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். யோவான் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நாம் அவரின் ஆடு, அவர் என் மேய்ப்பன் என்ற நிச்சயம் மனதில் முதலாவது வைக்க வேண்டும்.
சிறு வயது முதல் நாம் கேட்டது, அறிந்தது, தேவன் வேதத்தின் மூலம் பேசுவார், போதகர்கள் மூலம் பேசுவார், தேவனுடைய ஊழியக்காரர்கள் மூலம் பேசுவார், சொப்பனத்தின் மூலம் பேசுவார் என்று. இது 100க்கு 100 உண்மை. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தேவன் நிச்சயமாக இவைகளை கொண்டே பேசுகிறவராக இருக்கின்றார். இங்கு ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் இவைகளை கொண்டு மாத்திரம் அல்ல, அதோடு கூட நாம் காண்கின்ற தாவரங்கள், சூரியன், சந்திரன், விலங்குகள் என அனைத்தையும் கொண்டு நம்மோடு அனுதினமும் பேசுகின்றார், போதிக்கின்றார், கற்றுக் கொடுக்கின்றார். காரணம், அவர் சாதாரணமான தேவன் அல்ல, அசாதாரணமான தேவன் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். நமக்குள் ஒரு கேள்வி எழும்பலாம், எப்படி இது ஆகும் என்று. இதனை வேதத்தின் வாயிலாகவே நாம் பார்க்கலாம். முதலாவதாக முட்செடியை கொண்டு தேவன் பேசினதை நாம் அறிவோம். மோசே வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்றான். தேவன் அவனிடம் பேசுகின்றார். அவனிடம் காரியங்களை சொல்ல, அவனை தன் ஊழியத்தில் பயன்படுத்த அவர் என்ன செய்கிறார் என்றால், பயனற்ற தாவரமான முட்செடியை பயன்படுத்துகின்றார் தம்முடைய ராஜ்யத்தை கட்ட. இந்த முட்செடியை கொண்டே தேவன் பேசினதை நாம் பார்க்க முடியும். மனதில் கொள்வோம். குடும்பத்திலே, வேலையிடத்திலே, ஆலயத்திலே நாம் தள்ளப்பட்டு பயனற்றவர்களாக இருக்கலாம். நமக்கு தாளந்து இல்லை என்று பிறர் சொல்லலாம். ஆனால் தேவன் அதே இடத்திலே நம்மை பயன்படுத்தி அவருடைய நாம மகிமைக்காக உயர்த்தி வைப்பார். கிருபை என்றாலே பயனற்றவர்களை பயன்படுத்துவதுதான் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, தீர்க்கதரிசியான பிலேயாம் இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாக அவர்களை சபிக்க செல்கின்றான், ராஜாவின் வார்த்தைக்கு இணங்க. அந்த நிலையிலே தேவன் என்ன செய்கிறார் என்றால், கழுதையை கொண்டு அவனுக்கு போதிக்கின்றார், காரியங்களை கற்றுக் கொடுக்கின்றார், அவனோடு பேசுகின்றார். பயனற்ற கழுதையை இங்கு பயன்படுத்துவதை நாம் பார்க்கலாம். இங்கு ஒரு காரியத்தை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், உலக ராஜாவின் பேச்சை கேட்டு சபிக்க முற்படுகின்றான் பரலோக ராஜாவின் பிள்ளைகளுக்கு எதிராக.
தேவன் நம்மை ஆசீர்வதித்திருப்பாரானால் நமக்கு விரோதமாக ஒருவனும் இந்த உலகத்தில் எழும்பி சபிக்க முடியாது. நமக்கு விரோதமாக ஒருவனும் இந்த உலகத்தில் எழும்ப முடியாது. தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது என்பதை நிச்சயமாக நாம் மனதில் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக தேவன் வானத்தை கொண்டு பேசுகிறார். பெருமை கொள்ளும் பொழுதும் வானத்திலிருந்து சத்தம் வந்தன, தாழ்மை கொள்ளும் பொழுதும் வானத்திலிருந்து சத்தம் வந்தன. அது எப்பொழுது என நாம் பார்க்கலாம். நேபுகாத்நேச்சர் என்ற ஒரு ராஜா தான் கட்டின அரண்மனை மேல் நிற்கின்றான். கீழே பார்க்கின்றான். அவனுக்குள் பெருமை வருகின்றன. அது நிமித்தம் பெருமையான வார்த்தை வெளியே வருகிறது. அவன் என்ன சொல்லுகின்றான்? என் மகிமைக்காக, என் பிரஸ்தாபத்திற்காக நான் கட்டின என்று சொல்லுகின்றான். வார்த்தையிலே பெருமை. அந்த நிலையில என்ன நடந்தது என்றால், வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி அவனுக்கு தேவன் போதிக்கின்றார், கற்றுக் கொடுக்கின்றார். அதனை தானியேல் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே பார்க்கலாம். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். வார்த்தைகள் பேசும் பொழுது நிதானமாக ஜாக்கிரதையாக பேச வேண்டும். காரணம், நாம் பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இரண்டாம் வருகையிலே தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. அதே நிலையிலே தாழ்மையின் உருவமான இயேசு கிறிஸ்து, அதாவது மேன்மையான உயர்வான பரலோகத்தை விட்டு தன்னை தாழ்த்தி பூலோகத்துக்கு வந்து ஞானஸ்தானம் எடுத்து கரை ஏறின உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம், இவர் என் நேசகுமாரன் என்று. இது கிருபையின் வார்த்தையாகும். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறவராக காணப்படுகின்றார். மனதில் கொள்வோம், தேவன் தன் வார்த்தையினால் உண்டாக்கப்பட்ட, அதாவது வானம், சூரியன், சந்திரம், விலங்குகள், தாவரங்கள் என ஒவ்வொன்றையும் கொண்டு ஒவ்வொரு நாழிகையிலும் நம்மோடு பேசுகின்றார், போதிக்கின்றார், கற்றுக் கொடுக்கின்றார். அப்படியானால் அவருடைய சத்தத்தை ஒவ்வொரு நாழிகையும் நாம் கேட்டு அந்த சத்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நாம் வாழ்வோமானால் நிச்சயமாகவே பாதுகாப்பு உண்டு, வெற்றி உண்டு, மேன்மை உண்டு, உயர்வு உண்டு. நாம் செய்கிற எல்லாவற்றிலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமில்லை. ஆடுகளான நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒவ்வொரு நாழிகையும் பேசுகின்ற மேய்ப்பனின் சத்தத்தை கேட்கும் பொழுது மட்டுமே அவர் விரும்பும் பாத்திரமாக வாழ்வோம். அவரின் பின் செல்லுகிற ஆடுகளாக இருப்போம்.
அவர் பின் செல்லும் பொழுது குறைவு என்பதே இருக்காது, தோல்வி என்பதே நம்மை தீண்டாது. அவைகள் வந்தாலும் சுலபமாக மேற்கொள்வோம். காரணம், நமக்கு முன் செல்பவர் நிறைவானவர் மற்றும் எல்லா நிலையிலும் நம்மோடு பேசுகின்றவராக இருக்கின்றார். தேவனுக்கு சித்தமானால் தொடர்ந்து பாகம் 2 காணலாம். ஒரு அழகான செயல்முறை கொண்டு தேவ சத்தத்தை ஒவ்வொரு நாழிகையும் கேட்கலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே துதி கன மகிமை எந்நாளும் உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.